இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக யாரா 1920ஆம் ஆண்டு தென்னிந்திய வாலாபாக் படுகொலை என அழைக்கப்படும் பெருங்காமநல்லூர் துப்பாக்கி சூடு சம்பவமானது நடைபெற்றது. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பிறகு பிரமலை கள்ளர் உள்ளிட்ட 64 சமுதாய மக்களை கல்வி ரீதியாக முன்னேற்றும் வகையில் 1920ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது இந்த கள்ளர் சீரமைப்பு துறை. இந்த துறையின் கீழ் தென் மாவட்டங்களில் உள்ள கிட்டத்தட்ட 250 அரசு பள்ளிகள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கக்கூடிய இந்த பள்ளிகளை அனைத்தும் தற்போது தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை இணைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி பல்வேறு அமைப்பினர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அதிமுக சார்பில் இன்று மதுரை மாவட்டம் செக்கனூர் பேருந்து நிலையத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவின் தோழமை கட்சி நிர்வாகிகள் சுமார் ஆயிரக்கணக்கானோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுமான நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, RP Udhayakumar மற்றும் MLA Rajan Chellappa உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட மூன்று மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நடத்தி வருகின்றனர். காலை 9 மணிக்கு துவங்கிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது மாலை 5 மணி வரை தொடர்ச்சியாக நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தின் நடைபெறும் போதே தமிழ்நாடு அரசு இந்த அரசு பள்ளிக்கல்வித்துறை இணைக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் என போராட்டமானது தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றனர்.
கள்ளர் பள்ளி விவகாரம் தொடர்பாக அதிமுகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணியதுக்கு நன்றி செந்தில்.